மின்னல் வேகத்தில் பூனைகள் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரபு வழங்க கேட்கலாம். பிரபு வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய புஞ்சவயல் என்ற கிராமத்தில் வீட்டின் அருகில் இருந்த பூனையை பிடிப்பதற்காக சிறுத்தை வந்திருக்கிறது. இதனால் பெரும் பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிக அளவில் காணப்படும் நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறக்கூடிய இந்த சிறுத்தைகள் உணவு தேடி குடியிருப்புகளின் அருகே உலா வந்து செல்ல பிராணிகளை வந்துட்டு வேட்டையாடி செல்லும் சம்பவங்கள் வந்துட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் கூடலூர் அருகே அமைந்துள்ள புஞ்சவயல் பகுதியில் இரவு நேரம் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை ஒன்று உணவு தேடி குடியிருப்பின் அருகே வந்துட்டு உலா வந்துள்ளது. அப்போது குடியிருப்பு பகுதியை நோட்டமிட்டிருந்த சிறுத்தை அப்பகுதியில் உள்ள வீட்டின் நுழைவாயில் முன்பு உறங்கிக் கொண்டிருந்த வளர்ப்பு செல்ல பிராணிகளான பூனைகளின் மிக அருகில் மெதுவாக நடந்து சென்று அதனை வந்துட்டு வேட்டையாட முயன்றது. அப்போது இதனை அறிந்த அந்த வளர்ப்பு பூனைகள் மின்னல் வேகத்தில் வந்துட்டு தெரித்து அங்கும் இங்குமாக சிறுத்தையிடமிருந்து நூறு இலையில் வந்துட்டு உயிர் தப்பி வந்துட்டு ஓடிச் சென்றன. இதனால் சிறுத்தை ஏமாற்றத்துடன் திரும்பி சென்ற அந்த பரபரப்பான காட்சிகள் அங்கு குடியிருப்பு பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் இதனிடையே குடியிருப்பு பகுதியில் உலா வரும் சிறுத்தை நடமாட்டத்தால் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தையானது ஏற்படுத்தியுள்ள நிலையில் வனத்துறையினர் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையானது விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு. இடை.